தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? அன்பு குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? அது சிந்தையும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ? மாற்றம் காண்பதுண்டோ? தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? அன்பு குறைவதுண்டோ? கால்கள் இல்லாமல் வெண்மதி வானில் தவழ்ந்து வரவில்லையா? கால்கள் இல்லாமல் வெண்மதி வானில் தவழ்ந்து வரவில்லையா? இரு கைகள் இல்லாமல் மலர்களை அணைத்து காதல் தரவில்லையா? காதல் தரவில்லையா? தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? அன்பு குறைவதுண்டோ? காலம் பகைத்தாலும் கணவர் பணி செய்து காதல் உறவாடுவே. காலம் பகைத்தாலும் கணவர் பணி செய்து காதல் உறவாடுவே. சுயமானம் பெரிதென்று வாழும் குலமாதர் வாழ்வில் சுவை கோருவே. வாழ்வில் சுவை கோருவே. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? அன்பு குறைவதுண்டோ?
ஏர் முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை.
ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. பூமியெல்லாம் சாமியாக மாறினதாலே, பயிர் பூப்பதுவும் காய்ப்பதுவும் மாறியினாலே, நாம் சேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே, நாம் சேமமுற நாள் முழுதும் உழைப்பதனாலே, இந்த தேசமெல்லாம் செழித்திடுது நம்ம கைனாலே. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. நெத்தி வேர்வி சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல்மணியா காத்திருக்கு கொத்து கொத்தாக. நெத்தி வேர்வி சிந்தினோமே முத்து முத்தாக, அது நெல்மணியா காத்திருக்கு கொத்து கொத்தாக. பக்குவமா அறுத்து அதை கட்டு கட்டாக, பக்குவமா அறுத்து அதை கட்டு கட்டாக, நாம் பதறு நீக்கி குமிச்சு வைப்போம் முத்து முத்தாக. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. வளர்ந்து விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெக்கமா, தலை வளைந்து சும்மா பார்க்கிறியே தரையின் பக்கமா. வளர்ந்து விட்ட பருவ பெண் போல் உனக்கு வெக்கமா, தலை வளைந்து சும்மா பார்க்கிறியே தரையின் பக்கமா. உன்னை வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, உன்னை வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமா, என் மனைக்கு வர காத்திருக்கும் நீயும் சொத்தம்மா. ஏர் முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. சோள சட்டை பாலம் போட்டு சோறு கொண்டு போகிற பொண்ணே, சோறு தளம்புதடி உன் சொரணை கொண்ட வடுதடி. கம்மஞ்சட்டை பாலம் போட்டு கஞ்சி கொண்டு போகிற பொண்ணே, கஞ்சி தளம்புதடி உன் கரணை கொண்ட வடுதடி. நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. கைப்பரிசு ஆலமரம் கனவு 10,000 கனவை விட்டு கீழிறங்கி கந்தீரப்பார் யாரும் இல்லை. நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. வெள்ளி பொடி அருவா வீமரோட கையருவா விசும்பியரு தெனினா வெள்ளலச்சமே மாடிக்கே. நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. தங்க பொடி அருவா தருமரோட வாழருவா தாவியரு தெனினா தங்க மடம் ஓசை கேட்கும். நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே. ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தவர் யாருங்க? ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கலாம். வீட்டை விட்டு வெளியே வந்தா நாளும் நடக்கலாம், அந்த நாளும் தெரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கலாம். உன்னை கேட்டு என்னை கேட்டு உலகம் நடக்குமா? உன்னை கேட்டு என்னை கேட்டு உலகம் நடக்குமா? அந்த ஒருவன் நடத்தும் நாடகத்தை நிறுத்த முடியுமா? ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். தன்னை போல பிறரை என்னும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. தன்னை போல பிறரை என்னும் தன்மை வேண்டுமே, அந்த தன்மை வர உள்ளத்திலே கருணை வேண்டுமே. நேற்று வரை நடந்ததெல்லாம் இன்று மாறலாம், நேற்று வரை நடந்ததெல்லாம் இன்று மாறலாம். நாம் நேர்வழியில் நடந்து சென்றால் நன்மை அடையலாம். ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தவர் யாருங்க? ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும்.
கொஞ்ச நேரம் காத்தடிச்சு ஓய்ந்து போகலாம், வானில் கூடி வரும் மேகமெல்லாம் கலைந்து போகலாம். கொஞ்ச நேரம் காத்தடித்தால் ஓய்ந்து போகலாம், வானில் கூடி வரும் மேகமெல்லாம் கலைந்து போகலாம். நேற்று வரை நடந்ததெல்லாம் இன்று மாறலாம், நேற்று வரை நடந்ததெல்லாம் இன்று மாறலாம். நாம் நேர்வழியில் நடந்து சென்றால் நன்மை அடையலாம். ஒன்றா இருக்க கற்றுக்கணும், அதுக்கு உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தவர் யாருங்க? ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனதை பார்த்துக்க நல்லபடி, உன் மனதை பார்த்துக்க நல்லபடி. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனதை பார்த்துக்க நல்லபடி, உன் மனதை பார்த்துக்க நல்லபடி. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே. மயிலை பார்த்து வேங்கை என்பான், மானை பார்த்து கரடி என்பான், குயிலை பார்த்து ஆந்தை என்பான், அதையும் சில பேர் உண்மை என்பான். யானை பார்த்த குருடனை போல் என்னை பார்த்தால் என்ன செய்வேன், நான் என்னை பார்த்தால் என்ன செய்வேன். உலகமாயிரம் சொல்லட்டுமே. கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு. காப்பாற்ற சிலரும் இருந்து விட்டால் கள்வர்கள் செயலிலும் நியாயம் உண்டு. கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, குணத்துக்கு தேவை மனசாட்சி, உன் குணத்துக்கு தேவை மனசாட்சி. உலகமாயிரம் சொல்லட்டுமே. கடலில் விழுந்த நண்பனுக்கு கை கொடுத்தேன் அவன் கரையேற, கடலில் நானோ விழுந்து விட்டேன், கரையை அவனோ அடைந்து விட்டான். சொல்லி அழுதால் தீர்ந்துவிடும், சொல்லத்தானே வார்த்தை இல்லை, அதை சொல்லத்தானே வார்த்தை இல்லை. உலகமாயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனதை பார்த்துக்க நல்லபடி, உன் மனதை பார்த்துக்க நல்லபடி. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே.